அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இரண்டே கிரகங்கள் மட்டும்தான் பெயர்ச்சி, சூரியன், சுக்கிரன். இரண்டு கிரகங்களும் ஒரே நாள்ல தான் பெயர்ச்சி ஆகிறாங்க, ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு. மற்றபடி எந்த கிரகங்களும் பெயர்ச்சி ஆகல. சந்திரன் வழக்கம் போல எல்லா ராசிகளையும் பரிமாணமாகிட்டே இருக்காரு, அதை பத்தி ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஸோ இந்த பெயர்ச்சிகளால் முதல்ல நாடு ரீதியா உலக ரீதியா எந்தெந்த மாற்றங்கள் நடக்கும்னா, அதிகாரம் முதல்ல அதிகமா பெருகும். அதிகாரம் பெருகுங்கிறது எப்படின்னா, சூரியன் தன் சொந்த வீடான ஆட்சி வீட்டுக்கு சிம்ம வீட்டுக்கு போறது, கேதுவோட இணைகிறது, நிறைய ஆட்சி கவுந்து போறதே நம்ம பார்க்கலாம். அதாவது அரசாங்கமே ஒரு அரசாங்கத்துக்கிட்ட ஏமாந்து போகுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஏதாவது ஒரு ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க, அந்த ஒப்பந்தத்தை ஏமாத்துற மாதிரி அரசாங்கமே ஒரு அரசாங்கத்துக்கிட்ட ஏமாந்து போற அமைப்புகளை கொடுக்கும். ஏன்னா சூரியன் கேது இணைவு. அதே மாதிரி இதய சிகிச்சை நிபுணர்களால் மிகப்பெரிய சாதனை ஒண்ணு செய்யப்படுது. ஏன்னா சூரியன் தான் இதயம் சார்ந்த அமைப்பு, முதுகுக்கு எலும்பு தண்டுவடம் சார்ந்த அமைப்பு. ஸோ இதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒரு அரிய வகை கண்டுபிடிப்பு கூட கண்டுபிடிக்கப்படலாம். ராசிக்கு 3ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறனால, சிம்ம ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறனால ஏதாவது ஒரு விஷயம் ஆராய்ச்சி ரீதியா கண்டுபிடிப்பாங்க அப்படிங்கிறத உறுதியாவே சொல்லலாம். அதே மாதிரி ராசிக்கு 2ஆம் இடத்துல, அதாவது சிம்மத்துக்கு 2ல செவ்வாய் வர்றது கொஞ்சம் பாதிப்பு. காவல்துறை சார்ந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் அவங்க வேலையை விட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை கூட, நாட்டின் பாதுகாப்பு கூட சிறிது பாதிக்கப்படலாம் அப்படிங்கிறது கூட சொல்லலாம். இந்த ராசிக்கு, அதாவது சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் போகும்போதுல இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி கனிம வளங்கள் பாதிப்பு, இயற்கை சீற்றங்களும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். சனி வக்ரமாகுது. சனி வக்ரமாகும் போது கனிம வளங்களால பாதிப்பு, இயற்கை சீற்றங்களால் பாதிப்புங்கிறது ஒரு சில விஷயங்கள். பிளஸ்ன்னு பார்த்தோம்னா மிதுன ராசியில குருவும் சுக்கிரன் இணைகிறாங்க. அப்ப இது வந்து பொதுஜன தொடர்பு, மக்கள் தொடர்பு, இணையவழி தொடர்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு புரட்சி ஏற்படலாம். இப்ப திடீர்னு புதுசா IT company கூட புதுசா வரலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி ஆடம்பர கார்கள் ஏதாவது ஒண்ணு லான்ச் பண்றாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இந்த மாதிரி நேரத்துல நடக்கும். ஸோ பிளஸ்ன்னு பார்த்தோம்னா ஆடம்பரத்துக்கும் ஒரு சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் அதே மாதிரி ஐடி இண்டஸ்ட்ரிக்கும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்க அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பராசி என்பர்களே, ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிற சூரிய பகவான் 7க்கு வர போறார், அது பிளஸ். 5ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிர பகவான் 6க்கு வர போறார், அது மைனஸ். ஸோ இந்த நேரத்துல நீங்க உடல் சார்ந்த அமைப்புகள்ல கிட்னி சம்பந்தப்பட்ட அமைப்பு, தோல் சம்பந்தப்பட்ட அமைப்பு, தைராய்டு சம்பந்தப்பட்ட அமைப்பு, அப்புறம் என்ன இருக்கு, யூரின் ட்ராக் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும் கும்பராசி என்பர்கள். இதை ஒழுங்கா பார்த்துக்கலாம். இதுல ஏற்படுற இன்ஃபெக்ஷனோ இதுல ஏற்படுற பாதிப்போ ஏதோ ஒன்றும் உங்களை பாதிக்கும். காரணம் என்ன, 6ல சுக்கிரன், வேற எதுவும் இல்லை. இந்த 6ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரனால இந்த விஷயங்கள் பாதிக்கப்படும். இதனால மருத்துவ செலவுகள் நடக்கும். இதனால மருத்துவ போய் பார்க்குற மாதிரி நடக்கும். இந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாவே பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரிய பகவான் வந்துருச்சு, அதனால நம்ம லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ராசிக்கு 7ல சூரியன் வர்றது தப்பு உங்களுக்கு இந்த நேரத்துல. வேணா ராசியில யார் இருக்கா? ராகு நிக்கிறார். நீங்க இப்ப ராகுவா மாறிட்டீங்க. அப்ப சூரியன் வர்றது என்ன ஆகும்? நீங்கள் செய்யும் தவறுகள் வெளியில் வரும். இத்தனை நாள் உங்களுக்கு சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்லியிருந்தேன். ஆனா இந்த சூரியன் உள்ள வரும்போது மட்டும் நீங்க செய்யற தப்பு வெளியில தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த வெளியில தெரியாம இருக்கணும்னா நீங்க விநாயகர் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க. காரணம் என்ன, சூரியன் கேது இணையிறது. கேது பகவான் சூரியனை குளிர்ச்சி பட மாட்டாரு, ஆனா கட்டுப்படுத்துவாரு. இல்லாட்டி மாட்டிக்கிங்க. அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுறவங்க, தந்தைக்கு எதிராக செயல்படுற பிள்ளைகள், இவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்துல ரொம்ப பாதிக்கும். ஸோ நிதானமா போறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? கணவன் மனைவிக்கு ஒற்றுமை பிரியும். இந்த நேரத்துல குழப்பங்கள் வரும். தேவையில்லாத குழப்பங்கள் வந்து தேவையில்லாத மனச்சங்கடங்களை உருவாக்கி மனசை வேதனைப்படுத்தும். சுகுரியனும் கேது, 7ஆம் அதிபதியும் கேது, பிரிவினை, பிரிஞ்சு இருக்கிற தன்மையை கொடுக்கும். கணவன் மனைவி இருவருக்கும் பிரிஞ்சு இருக்கிற தன்மை. அதே மாதிரி நண்பர்கள் இந்த நேரத்துல உதவி இருக்காது, எல்லாம் ஏமாத்துவாங்க. தயவு செஞ்சு நண்பர்களுக்காண்டி ஜாமீன் போடுறதோ காசு கொடுக்குறதோ வச்சுக்காதீங்க கும்பராசினர். இந்த நேரத்துல கும்பராசினர் இதெல்லாம் பண்ணீங்கன்னா மாட்டிக்குவீங்க. பணம் லாக்காயிரும், இல்லாட்டி நீங்க மாட்டிக்குவீங்க. ஜாமீன் போட்டா நீங்க மாட்டுவீங்க, இல்லாட்டி பணம் மாட்டிக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல வெளியில இருந்து வர்றது ரொம்ப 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 நல்லது. சரிங்களா? அதே மாதிரி வண்டி வாகனத்துல போறது கவனமா இருங்க. வண்டி வாகனம் இந்த மாசம் கண்டிப்பா உங்களுக்கு செலவு வைக்கும் ஆகஸ்ட் மாசத்துல. அதே மாதிரி வண்டி வாகனத்துல வைக்கும், இல்லாட்டி வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல வைக்கும். அதே மாதிரி கால்நடை சார்ந்த அமைப்பு ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா பார்த்துக்கணும். அதோட இழப்பீடு, இல்லாட்டி நீங்களே வித்துருவீங்க, வித்து காசு பார்த்துருவீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இழப்பீடு இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி தந்தை வழி விஷயங்கள்ல, ஏன்னா சூரியன் ராகு சொன்னேன்ல, ஸோ தந்தைக்கு எதிராக செயல்படுறவர்களாக இருக்கும் பட்சத்தில் தந்தைக்கு கடுமையாக பாதிப்பு, இல்லை தந்தையால உங்களுக்கு பாதிப்பு. அதாவது படத்துல எல்லாம் பார்ப்போம், வீட்டை விட்டு வெளில போறான்னு அப்பா சொல்லிடுவாருன்ட்டு. அந்த மாதிரி உங்களுக்கு வெளியில வர சூழ்நிலைகள்லாம் நடக்கும். காரணம் என்ன, சுக்கிரன் 9ஆம் அதிபதி 6ல. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் தான் உங்களுக்கு பாதிக்குமே ஒழிய வேற எதுவும் பாதிக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்க குரு பகவான் பிளஸ் 11ஆம் இடத்தை பார்க்குது. ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு காசு பணம் வந்துடும். அது எந்த ரூபம்லாம் தெரியாது. காசு பணமா இருக்கட்டும், மதிப்பு மரியாதையா இருக்கட்டும், கௌரவமா இருக்கட்டும், எல்லாமே ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு சாதகமா அமைஞ்சிடும். என்ன பிரச்சனை வந்தாலும் சாதகமான விஷயங்கள் நடக்கிறதுக்கு குரு பகவான் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருக்காரு. சரிங்களா?
இதே குருவும் பார்க்காம இருந்தா இது எல்லாமே அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். குரு பார்க்கறதுனால எல்லாமே ஃபுல் பாசிட்டிவ்ல இருக்கும், எந்த குறையும் இல்லை. ராசிக்கு 8ல செவ்வாய் இருக்கார். ஸோ காவல்துறை அதிகாரிகளிடமும் இபி லைன்மேன் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கவனமா இருங்க. நீங்களே காவல்துறை அதிகாரியாக இருக்கும் பட்சத்தில் கவனமா இருங்க. அதே மாதிரி இபி லைன்மேனாவோ எலக்ட்ரீஷியனாவோ இருந்தீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. சமையல்காரராக இருந்தா கூட, ஏன்னா இவங்கெல்லாம் நெருப்புக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு இருக்கு, நெருப்புனால் இந்த நேரத்துல பாதிப்பு எக்கச்சக்கமா வரும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த அமைப்புல இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் கடன் சம்பந்தப்பட்ட அமைப்பு, சுக்கிரன் 6ஆம் இடத்தில் இருக்கிறனால ஆடம்பர செலவு பண்ணி கடன் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி வீடு கட்டுறேங்கிற பேர்ல கடன் வாங்கியிருப்பீங்க. தந்தையால் தானம் தர்மம் பண்றேங்கிற பேர்ல, இல்ல ஏதோ ஒரு பிலாசபி நடத்துறேங்கிற பேர்ல, டியூஷன் சென்டர் ஆரம்பிக்கிறேங்கிற பேர்ல, ஏதோ ஒரு சூழ்நிலையில நீங்க கடன் பட்டவரா மாறுவீங்க. அந்த கடன் பட்டவரா ஆகுறது சமாளிக்க முடியுமா, வெளியில வர முடியுமாங்கிறது உறுதி சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, சூரியன் பலமா இருந்து கேதுவோட இணையும் போதுல துணிச்சல் அதிகரிச்சு வாங்குற கடன், அகலக்கால் வைப்பதும் வாங்க இந்த நேரத்துல. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இந்த நேரத்துல அகலக்கால் தைரியமா வைப்பீங்க. ஸோ இந்த அகலக்கால் வைக்காம இருந்தீங்கன்னாவே எல்லாமே ப்ளஸ் ஆயிரும். சரிங்களா? என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் நிதானிச்சு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சனி பகவான் வக்ரமாகிறது உடல் சம்பந்தப்பட்ட அமைப்புல உங்களுக்கு பாதிக்கிறோ இல்லையோ, உங்க தாயாருக்கும் சகோதரர்களுக்கும் பாதிக்கும். சகோதரர்களுக்கு பாதிக்கிறனால நீங்க ஓடி போய் பார்க்குற அமைப்பு, தந்தைக்கு எந்த பாதிப்பும் வராது. தாயாருக்கும் சகோதரர்களுக்கும் ஏதாவது ஒரு பாதிப்பு இந்த மாதிரி அமைப்புல வர்றது கொஞ்சம் சிக்கல்ல இருக்கும். ஏன் தாயார் சகோதரர்கள்? செவ்வாய் 8ல போய் வாங்கிட்டாரு, சுக்கிரன் 6ல போய் வாழ்ந்துட்டாரு, வேற எதுவும் இல்லை. அப்போ 9ஆம் அதிபதி தான், அவங்களுக்கு பாதிப்பு வராது. காரணம் என்ன, சூரியன் ஆட்சி பலத்துல இருக்கு. சந்திரன் தான் 27 நட்சத்திரங்கள்ல பயிரும் போதுல 12 முறையில நிற்கிறது. அப்ப சந்திரன் நீச்சமாகும் போதுல, விருச்சக ராசியில சந்திரன் போகும் போதுல உங்க தாயாருக்கு உடல்நிலை பாதிக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதனாலதான் அதை சொன்னேன், வேற எதுவும் இல்லை. மற்றபடி பூமி சார்ந்த அமைப்புகள்லையுமே ஏதாவது பிரிவினை இல்லை ஒரு இழப்பீடு இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் கரெக்டா பார்த்து என்ன செய்யணும் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத கவனம் பண்ணுங்க. குழந்தைகள் சார்ந்த அமைப்பை பொறுத்தவரையும் எல்லாமே நல்லா இருக்கு, ஒரு குறையும் இல்லை. அவங்களுக்கு ஒரு சிலருக்கு மட்டும் ஜனனகால ஜாதகம் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கும் பட்சத்தில் ஏதாவது தையல் போடுற அமைப்பு வரும். தையல் போடுற அமைப்புமே முகத்துல வந்தாலும் வரும். காரணம் என்ன, சூரியன் கேது. உங்களுக்கு நடக்க வேண்டியது எல்லாமே உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நடக்குங்க, சிம்பிளா சொல்லணும்னா. ஸோ இந்த அமைப்பை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களை பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட இருந்து தனியாக பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அடுத்தது சதய நட்சத்திரக்காரர்கள். சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராகு ராசியிலே நிற்கிறார். அது ஒரு பயங்கரமான பிளஸ் உங்களுக்கு. மதிப்பு மரியாதை கௌரவம் எல்லாம் இருக்கும். ஊர் போற்ற வாழ்வீர்கள், ஊரே பெருமிதமா பேசும்.
ஆனால் குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது இல்லை, ஏன்டா இந்த கல்யாணத்தை பண்ணோம், ஏன்டா இந்த வாழ்க்கையை வாழ்றோம்னு அப்படி ஊரை, அதாவது வீட்டை விட்டு வெளியிலே இருங்க, பிரச்சனை இல்லை. முடிஞ்சா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அற்புதமான யோகங்க. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வெளியில இருக்கிறவங்களுக்கு தான் சூப்பர் யோகமே. காரணம் என்னன்னா, ராகுங்கிறது வெளிநாடு. ராகு ராசியில இருக்கும்போது வெளிநாடு சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்களுக்கு பயங்கர ப்ளஸ்ஸா இருக்கும். ரெண்டாம் இடத்துல சனி வக்ரமாகிறது உங்களுக்கு ப்ளஸ்ஸா இருக்கும் வெளிநாட்டுல இருக்கும்போது. உள்ளூர்ல இருக்கும்போது குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பேச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் நிறைய பாதிக்கும். படிப்புல மாணவர்களுக்கு கவனம் இருக்காது. அதே மாதிரி கல்லூரிகள் மாணவர்களுக்கும் படிப்புல கவனம் இருக்காது. ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கிறவர்களுக்கு, அதாவது படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பாங்களா, ரிசர்ச் ஃபெலோஷிப் இருப்பாங்க, ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோஷிப்ன்ட்டு, அந்த லைன்ல இருக்கிறவங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஆராய்ச்சி பண்றவங்களுக்கு காரணம் என்ன, 12ஆம் அதிபதி பார்க்கலாம், தேடுனது கிடைக்காது, ஆனா கிடைக்காதனாலும் ஒரு பெனிஃபிட் தான் இருக்கும் எனக்கு அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுக்கும். சரிங்களா? ஸோ இந்த அமைப்பு வந்து கொஞ்சம் எப்படின்னா படிப்புக்கு கொஞ்சம் பத்தலை. ஸோ அதே மாதிரி பிறர் சொல்வதை எடுப்பார் கைப்பிள்ளையாகவும் நீங்க மாறுவீங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க, நிதானமா இருங்க, அவசரப்பட்டு எந்த ஒரு வேலையும் பார்க்காதீங்க. அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் விஷயத்துல எந்த ஒரு பாதிப்பையும் நீங்க ஏற்படுத்திக்காதீங்க. இந்த நேரத்துல ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு பாதிப்பு. அதே மாதிரி லெட்டர்னாலேயோ, ஒரு லெட்டர்னாலேயோ, இல்லை ஒரு மொபைலாலேயோ, இல்லை ஒரு சாதாரண ஒரு உங்க கையெழுத்துனாலேயோ உங்களுக்கு இந்த நேரத்துல பாதிப்பு உண்டாகும் அப்படிங்கிறது இயல்பு. கடன்காரராக மாறணும், கையெழுத்து போடுறதுனால நான் கடன்காரனா மாறணும். ஸோ ஜாமீன் யாருக்கும் போடாதீங்க. சரிங்களா? இதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. ஜாமீன் போட்டீங்கன்னா நீங்க எப்பவும் யார்ட்டையும் மாட்ட மாட்டீங்க, ஆனா நீங்களே இந்த நேரத்துல மாட்டிடுவீங்க. சரிங்களா? அடுத்தது புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லா விஷயமுமே நல்லா இருக்கு. எங்க கவனமா இருக்கணும்னா தந்தை சார்ந்த அமைப்புகள்ல கவனமா இருக்கணும். தந்தை ஏமாந்துராம பார்த்துக்கணும். அதே மாதிரி வியாதி, உங்களுக்கு இந்த நேரத்துல பைத்தியம் பிடிக்கும், உங்களுக்கு இந்த நேரத்துல தேவையில்லாத டென்ஷன் ஆகும், டிப்ரெஷன் ஆகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாங்க. எலும்பு சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ, பல் சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ, இல்லாட்டி இதயம் சம்பந்தப்பட்ட வயதானவர்களாக இருக்கும் பட்சத்தில் இதயம் சம்பந்தப்பட்ட பாதிப்பாலேயோ, முதுகு வலியால் சம்பந்தப்பட்ட பாதிப்பாலேயோ நீங்க இந்த நேரத்துல மருத்துவமனை போயிட்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த நேரத்துல ப்ராப்ளம் அதிகங்க. அதாவது சுத்தி எல்லா பக்கமும் ப்ராப்ளம் இருக்கும், நீங்க நடுவுல நிப்பீங்க. இதுக்கு காரணம் சூரியன் கேது இணைவு ராசியை பார்க்கறது. ராகு வந்து ராசியில இருக்கும்போது சூரியன் ராசியை பார்க்கக்கூடாது, ராசியில வரக்கூடாது. ஆனா அந்த அமைப்பு இருக்கும்போது எல்லாருக்குமே வரும். ஸோ சுத்தி எல்லா பக்கமும் பிரச்சனை இழுத்து வச்சுக்கிட்டு நடுவுல நீங்க நிற்பீங்க. எப்படி நிக்கிறேன் பாத்தியா அப்படின்னு தைரியமா நின்றுதான் வேற வழி இல்லை. அவசரப்படக்கூடாது. சகோதர வர்க்கத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்களை செய்யக்கூடாது. தந்தையே இந்த நேரத்துல உங்களுக்கு சண்டை போடலாம், எதிர்ப்பா வந்து நிற்பாரு. ஸோ எல்லாமே கவனமா இருங்க. வேலை பொழப்ப விட்டுட்டு வந்துடணும்னு நான் போறோம். ஏன்னா குருவும் பத்தாம இருக்கு.
உங்களுக்கு குரு 10ஆம் தான் இருக்கு. ராசியா நட்சத்திராதிபதி குருவும் ராசிக்கு 5ல இருந்து 10ஆம் தான் இருக்கு. குருபலம் இந்த நேரத்துல தோத்து போயிடும். சூரியன் முன்னாடி குருபலம் தோத்து போயிடும். சூரியனுக்கு எது சிரமத்துல. ஸோ ஆன்மீக ரிலேட்டடா போறவங்களுக்கு தான் இந்த நேரத்துல நல்லா இருக்குமே ஒழிய மற்றபடி யாருக்குமே ஓரளவுக்கு பல பிரச்சனைகளை இழுத்து வச்சுக்கிட்டு நடுவுல நின்று சுத்தி அடிச்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படிங்க. இல்லாட்டி ஊரை விட்டு வெளியில போயிருவீங்க. ஊரை விட்டு வெளியில இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குமானா ஊருக்குள்ள திரும்பி வரதுக்கு உண்டானதா இருக்கும். வெளிநாட்டுல போனவங்க இந்த நேரத்துல வேலையை விட்டு திரும்பி ஊருக்குள்ள வரணும்னு நினைப்பீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டு சரி பண்ணிக்கிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.